வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு ninth January post market போட்டு பார்த்துடலாம். Market ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் ஹவர் வந்து கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருந்துச்சு. பட் there after market வந்து ஒரு அப்சல்யூட்லி ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருந்துச்சு. ஏன்னா twenty three thousand five hundred புட்லேயும் OpenInterest increase ஆகிட்டு இருந்துச்சு. Twenty three thousand five hundred fifty call. So இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து க்ளோஸ் ஆகும்னு பார்த்தா twenty three thousand five hundred twenty five அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? பட் Market வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Market ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருந்தாலும் Market வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. கண்டினியூவாக செல்லிங் ப்ரெஷர். இப்போ nearby strong support zone around வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ இந்த கரண்ட் லெவல்ல இருந்து பவுன்ஸ் ஆகுமா, இல்லை அந்த லெவலை வந்து கட் பண்ணிட்டு, அதாவது ரீசெண்டாக வந்த சப்போர்ட் வந்து கட் பண்ணிட்டு ஃபர்தராக இறங்குமா அப்படிங்கிறது தான் million dollar question. But market வந்து பிஆர்ஐஸ் Market அப்படிங்கும்போது எந்த பக்கம் போகும் அப்படிங்கிறது மோஸ்ட்லி நாமளே யூகிக்கலாம். பட் நாம் என்ன நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறது தானே Market. ஓகே, எனிவே இப்போ post market report Friday Nifty bank Nifty யுடைய support and resistance, important event இதை பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market டில் வந்து எஃப்ஓஎம்சி மினிட்ஸ் இருந்துச்சு. அதான் நம்ம Indian standard time twelve thirty ஏஎம்முக்கு. அவங்க எஃப்ஓஎம்சி மினிட்ஸில் வந்து என்ன ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ரேட் கட் பண்ணுறது வந்து ரொம்பவும் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுவோம், ரொம்ப அக்ரெசிவாக பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து ட்ரம்ப் வந்து அதாவது ஆஃப்டர் ஜனவரி டுவெண்ட்டித்துக்கு மேலே நேஷ்னல் எக்கனாமிக் எமர்ஜென்சி வந்து டிக்ளேர் பண்ணுறதா ஒரு நியூஸ் ஒன்று இருக்குது. அதாவது அவர் வந்து டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு, அதனால அது வந்து ஒரு Market டுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸாக வந்து பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து அதாவது டவ் வந்து ஒன் ஹண்ட்ரட் சிக்ஸ் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிடுது, அதாவது point two five percent. Nasdaq index Nasdaq index and S and P five hundred இந்த ரெண்டு இண்டெக்ஸும் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருது. யூஎஸ் உடைய ten year bond yield four point six செவனுக்கு வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸ் ஒன் ஹண்ட்ரட் நைனுக்கு வந்துருக்குது. இது வந்து லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தில் இல்லாத ஹையஸ்ட் லெவலுக்கு வந்துருக்குது one hundred nine. Asian market இன்னைக்கு பார்க்கும்போது லைக் ஜாப்பனீஸ் நிக்கி டவுனில் இருந்துச்சு, ஒன் பர்சன்ட் அரௌண்ட் டவுனில் இருந்துச்சு. Hang Seng Hang Seng index, Shanghai index half percent around வந்து டவுனில் இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty three thousand six hundred ஃபிஃப்டிலேருந்து twenty three thousand five hundred again twenty three thousand five hundred fifty இதுக்குள்ளே வந்து ஸ்ட்ராங்காக வந்து ரேஞ்சில் இருந்துச்சு. பேங்க் Nifty வந்து லைக் ஓப்பன் ஆனது forty nine thousand seven hundred open ஆகிட்டு த்ரீ ஹண்ட்ரட் வந்துட்டு மறுபடியும் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. பேங்க் Nifty பொறுத்தவரையும் செவன் மந்த் லோவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது இன்னைக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex five hundred twenty eight points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Point six eight percent seventy seven thousand six hundred டுவெண்ட்டியில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty one hundred sixty two points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Point six nine percent twenty three thousand five hundred twenty சிக்ஸில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து எஃப்எம்சிஜியை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸ் சாரி எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் mid and small cap each one percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து டிசிஎஸ் உடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நெட் ப்ராஃபிட் வந்து four percent quarter on quarter வந்து ஹையாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த குவார்டர் வந்து பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி கொடுத்துருக்குறாங்க. Last quarter eleven thousand nine hundred nine crore கொடுத்துருக்குறாங்க. ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் வந்து ஃபோர் பர்சன்ட் ஹையாக கொடுத்துருக்குறாங்க. பட் Market எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று இருக்குது இல்லை, அந்த Market எக்ஸ்பெக்டேஷனும் வந்து வந்திருக்கிற நெட் ப்ராஃபிட் வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. அதுக்கடுத்ததாக வந்து டிசிஎஸ் உடைய ரெவின்யூ அதுவும் வந்து அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கோடி கொடுத்துருக்குறாங்க. ப்ரீவியஸாக இருந்தது அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி. ஸோ ஸ்லைட்லி டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? அவங்க வந்து செவன்டி சிக்ஸ் ருபீஸ் வந்து Dividend அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. டென் ருபீஸ் இன்ட்ரீம் டிவிடெண்டும் சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ் வந்து ஸ்பெஷல் டிவிடெண்டும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. மற்றபடி வந்து டிசிஎஸோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் ஓவராலாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது inline with expectation. Profit after டேக்ஸும் சரி, மார்ஜினும் சரி, ரெவின்யூ சரி, இபிஐடிடியும் சரி, இது எல்லாமே வந்து இன்லைன் வித் எக்ஸ்பெக்டேஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து U S market shut down. Friday அன்னைக்கு யூஎஸ்லேருந்து non farm payrolls data, unemployment data வருது. அதுக்கு அடுத்ததாக வந்து கன்சியூமர் கான்ஃபிடென்ட் டேட்டா வருது. இது வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கடுத்து வந்து நம்ம இந்தியாவிலேருந்து Friday evening four o'clock I I P data வருது. ஓகேங்களா? சண்டே வந்து சைனாவுடைய Inflation வருது. இதுதான் இப்போ இந்த ரெண்டு நாளைக்கு இருக்கிற ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கிற டேட்டாஸு. இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி யூஎஸ் ஃபியூச்சர் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அங்கே யூஎஸ் Market ஷட் டவுன் அப்படிங்கிறதுனால எஃப்ஐஸ் டேட்டாவும் அப்டேட் ஆயிடுச்சு. லைக் எஃப்ஐஸ் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது seven thousand one hundred seventy one க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு seven thousand six hundred forty க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ சம் பிளாக் டீல் எதுவும் நடந்துருக்குது. இல்லைன்னா இவ்வளோ வேல்யூக்கு வந்து ரெண்டு பேரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒருவேளை பிளாக் டீல் இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து Market டை இவங்க செல் பண்ணிக்கிறாங்க, அவங்க பை பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். பட் எஃப்ஐசி என்னதான் வந்து செல் பண்ணிகிட்டே இருந்தாலும் டொமஸ்டிக்கும் அவங்க வேல்யூக்கு மேலே வாங்கிட்டே இருந்தாலும் Market ஏற்ற முடியல. இதே வந்து எஃப்ஐஸ் வந்து ஏழாயிரம் கோடிக்கு வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு Nifty வந்து ஐநூறு பாயிண்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வேற என்ன முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆ இன்னொரு முக்கியமான நியூஸ் இருக்குது. ஜனவரி டென்த்து என்னுடைய பர்த்டே.
என்னுடைய வியூவர்ஸ், நீங்கள் வந்து வயசில் பெரியவங்களாக இருந்தாலும் சரி சிறியவங்களாக இருந்தாலும் சரி, என்னை வந்து விஷ் பண்ணுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக வேணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃப்ரைடே Nifty யோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand four hundred ஃபிஃப்டிலேருந்து twenty three thousand five hundred. இது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். இந்த ரீசெண்டாக வந்து அந்த லோ வந்துட்டு தான் மறுபடியும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அரௌண்டு போச்சு. ஸோ இந்த ரேஞ்சில் ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த லெவல் பிரேக் பண்ணி பண்ணிடுச்சு அப்படின்னா next immediate support twenty three thousand two hundred fifty. அது வந்து இந்த ரீசெண்டாக ஒரு three month low twenty three thousand two hundred ஃபிஃப்டிக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்னதான் கதம் கதம். அதனால வந்து இந்த சப்போர்ட் ஜோனில் இப்போ நம்ம இருக்கிறோம். இது வந்து கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்காங்க. இன்னும் நமக்கு வந்து இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் செஷன் தான் இருக்குது பட்ஜெட்டுக்கு. பட்ஜெட்டில் எந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, எனிவே இந்த சப்போர்ட் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. ஃபர்தர் அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு வந்து கண்டினியூவாக நான் கொடுத்துட்ருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது Nifty யை பொறுத்தவரையும் இப்போ இந்த ரீசெண்டாக வந்த லோ, அதாவது நவம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வந்த low twenty three thousand two hundred sixty three. இந்த லெவல் வந்துட்டு தான் twenty four thousand eight hundred fifty வரையும் போச்சு. அதாவது almost one thousand five hundred points bounce ஆகிட்டு இப்போ அகைன் வந்து இதே லெவலை வந்து ரீடெஸ்ட் பண்ணுது. இப்போ இருக்கிற இமீடியட் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து low twenty three thousand four hundred sixty. இந்த லெவல் பிரேக் பண்ணி அது கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, அது கீழே வந்து ஒரு ஒன் ஹவராவது வால்யூம் வால்யூமோட ட்ரேட் நடந்துச்சு அப்படின்னா இந்த ரீசெண்டாக வந்த support twenty three thousand two hundred sixty வந்து பிரேக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மறுபடியும் இந்த இடத்துல வந்து பவுன்ஸ் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா twenty three thousand six hundred fifty twenty three thousand six hundred ஃபிஃப்டிங்கிறது first resistance. அதுக்கு மேலே ஏறிச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த பாக்ஸை வந்து எப்படி பண்ணும், பிரேக் பண்ணுதா அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வாட்ச் பண்ணணும். பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற இமீடியட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது forty nine thousand two hundred, அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிடுச்சுன்னா ஃபார்ட்டி நைன் தௌசண்ட். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது forty nine thousand seven hundred, அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிடுச்சுன்னா ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.